அப்ப அந்த உயிர் கொடுத்தது யாரு? நம்முடைய எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய, மூலமாக இருக்கக்கூடிய அந்த சக்தி இறைவனைத்தான் இப்ப நம்ம பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும். உடல் கொடுத்த தாய் தந்தை நமக்கு தெரியும், பார்க்குறோம், பார்த்தோம், வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உடலுக்கும் மேலான உயிர் கொடுத்தவனைத்தானே நம்ம அறியணும். முதல்ல நமக்கு உயிர் கொடுத்தது இறைவன் தான்ங்கிறதே முதல்ல நிறைய பேருக்கு தெரியாது. அப்பா அம்மா தான் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம், அப்படிதானே? அப்ப உயிர் கொடுத்த இறைவன் யாரு, எப்படி இருக்காரு, அவரை நாம எப்படி தெரிஞ்சுக்கிட்டது, எப்படி அடைகிறது, இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய இந்த பிறப்பினுடைய நோக்கம். அப்பா அம்மாவை தெரியும், உடலை தான் கொடுத்தாங்க அவங்க. உயிர் கொடுத்த இறைவன் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? அப்ப அந்த உயிர் கொடுத்த இறைவன் யார், எப்படி இருக்காரு, எங்க இருக்காரு, அவருடைய தன்மை என்ன, நிலை என்ன, நமக்கும் அவங்களுக்குள்ள லிங்க் என்னது, இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அப்போ நம்ம ஏன் பிறந்தோம், எதுக்கு பிறந்தோம், எதுக்கு வாழ்க்கிறோங்கிறதெல்லாம் அதன் பிற்பாடு தான் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நமக்கு அந்த அறிவு, இறைவனை பற்றி அறியக்கூடிய அறிவோ இறைவனை பற்றியோ நமக்கு ஒண்ணுமே தெரியாது, அப்படிதானே? ஏதோ அப்பா அம்மாவும் மற்றவங்களும் சொன்னதை வந்து தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப நம்மளையெல்லாம் படைத்தவன் எப்படி நமக்கு எப்படி தெரியும்? தெரியாது. அப்போ இந்த இறைவனை அடைந்தவர்கள், இறைநிலை பெற்றவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இறைவனை பற்றி அவங்க கொடுத்த டெபினிஷன் என்னது, அதை முதல்ல நம்ம பார்க்கணும்.